ஹாய், நான் சுதா பேசுகிறேங்க. எப்படி இருக்கீங்க எல்லோரும்? நல்லா இருப்பீங்கன்னு கண்டிப்பாக நினைக்கிறேன். நான் இன்றைக்கி மார்க்கெட் போயிட்டு வந்தேங்க. போயிட்டு வந்த வழ வழியில் ஒரு husband and wife, husband and ஒய்ஃப்னு தான் நினைக்கிறேன், ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அவர் என்னன்னா ரொம்ப மோசமாக ஒரு கெட்ட வார்த்தையில் பேசிக்கிட்டு இருந்தார். எனக்கு அதை கேட்டதுலேருந்தே ரொம்ப மனசு கஷ்டம். ஏங்க எப்போ பாரு எது திட்டினாலும் பொம்பளைங்களையே திட்டணுன்றது ஒன்றும் அவசியமே இல்லை இல்லைங்களா? ம் எல்லாத்துக்கும் பொம்பளைங்களையே தான் குறை சொல்கிறது. வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறோம், அதுவும் நம்மளை வந்து என்ன சொல்லுவாங்க, வீட்டில் சும்மா தானே இருக்கிறீங்க அப்படிம்பாங்க. ஆனால் காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சோம்னா நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் வேலை இருந்தே இருக்குது. பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு அனுப்பணும், அதுக்கப்புறம் பாத்திரம் தேய்க்கணும், மத்தியானம் சமைக்கணும், அதுக்கப்புறம் திருப்பவும் பாத்திரம் தேய்க்கணும், அவங்க வந்தாங்கன்னா டிஃபன் செய்யணும், எவ்வளோ வேலை இருக்குதுங்க. ஆனால் ஒரு நாள் கூட ஒரு கொஞ்ச நேரம் நம்மக்கிட்ட நிம்மதியாக உட்காந்து சந்தோஷமாக என்றைக்குமே பேச மாட்டாங்க. எப்போ பார்த்தாலும் நீ தான் தனி வீட்டில் தான் இருக்க, சும்மா தானே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. திட்டுறதையும் பார்த்திங்கன்னா எல்லா பேட் வேர்ட்ஸும் பொம்பளைங்களை வச்சே தான் திட்டுறாங்க. ஏங்க அப்படி என்ன உங்களுக்கு நாங்கள் பாவம் பண்ணிட்டோம்? ஒவ்வொரு சமயத்தில் இவங்க திட்டுறதெல்லாம் பார்த்தோம்னா எதுக்குடா பொம்பளையாக பிறந்தோம் அப்படின்ற ஒரு எண்ணமே நமக்கு வந்துடுது. என்ன பண்ணுறது, ஒன்றும் செய்ய முடியாது, அதை எதிர்த்து பேசவும் முடியாது. பேசினாலும் என்ன சொல்லுவாங்க, உங்கள் அம்மா எப்படி வளர்த்து வச்சுருக்கிறா பாருன்னு. ஆனால் நல்லது செஞ்சால் மட்டும் அப்பா க்ரெடிட் வாங்கிக்கிறாரு. ஏதாவது ஒரு வேலை செய்யலை பண்ணல அப்படின்னு சொன்னால் உங்கள் அம்மா உன்னை என்ன வளர்த்து வச்சுருக்கிறா பாரு, ஒன்றும் சரியில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடிக்கிறாங்க. ஏங்க அடிக்கிறது வந்து அடித்தா எல்லாருக்குமே வலிக்கும் தானேங்க. உங்களுக்கு அடித்தாலும் வலிக்கும், ஆம்பளைக்கு அடித்தாலும் வலிக்கும், பொம்பளைக்கு அடித்தாலும் வலிக்கும். அடிக்கிறது யார் அந்த உரிமையை கொடுத்தாங்கன்னு தெரியல. ஒரு பொண்ணை கட்டி கொடுக்குறாங்க, ஒரு குடும்பம் நல்லா இருக்கட்டும் மா அப்படின்னு சொல்லி கட்டி கொடுக்குறாங்க. ஆனால் ஏதாவது ஒன்றுன்னா பொம்பளைங்களை மட்டும், இப்போ அதே அடிக்கிற பொம்பளைங்க திருப்பி அடித்தாங்கன்னா நல்லா இருக்குங்களா? அது என்னவோங்க, இந்த அடிக்கிறது இதெல்லாம் வந்து ரொம்ப டூ மச்சுங்க. யாரையுமே யாருமே ஹர்ட் பண்ணணுன்றதில்ல. வாழ்க்கை இப்போல்லாங்க கட்டிக்கணும்னு நினச்சா கல்யாணம் பண்ணிக்கணும், கல்யாணம் பண்ணிக்க வேண்டான்னு நினச்சா விட்டுடணும். அதை விட்டுட்டு கல்யாணமும் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணிவிட்டு ஒரு மாதம் ரெண்டு மாதம் கூட தாங்கிறதில்ல, ஒரே சண்டை. ஃபோன் அதிகமாக இந்த ஃபோன் பார்க்குறதால தாங்க சண்டையே வருது. நம்ம லைஃப்பில் ஒரு கமிட்மெண்ட்டுக்குள்ளே போயிட்டோம்னா நம்மளும் பொண்ணும் சரி ஆணும் சரி அந்த லைஃப்பை வந்து சந்தோஷமாக எடுத்துகிட்டு போகணும். அப்போ தான் ஒரு குழந்த இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து வேணும்னு நம்ம நினைக்கணும். வேணும்னா பெற்றுக்கோங்க, வேண்டான்னா தயவு செஞ்சு அந்த குழந்தைய வந்து இந்த உலகத்துக்கு கொண்டு வந்துட்டு கஷ்டப்படுத்தாதீங்க. விட்டுட்டு எல்லாருமே ஹாப்பியாக இருக்கலாம். ஃபஸ்ட்டு உங்களை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி ரோட்டில் சண்டை போடுறதாலேயோ அடிக்கிறதாலேயோ ஏதாவது ஒரு சொல்யூஷன் வரப்போகுதா? வீட்டில் உட்காந்து அன்பாக நாலு வார்த்தை பேசுங்க. என்ன உனக்கு, சாப்பிட்டியா இல்லையா அப்படின்னு கேளுங்க. காலையில் ஒம்பது மணிக்கு நீங்கள் வீட்டை விட்டு, ஆம்பளைங்க வீட்டை விட்டு கிளம்புனா சாயந்தரம் வராங்க. அது வரைக்கும் அந்த வீட்டுக்குள்ளேயே புழுங்கி புழுங்கி வீட்டு வேலை செஞ்சு டெய்லி ஒரே வேலை செய்யவும் ரொம்ப போர் அடிச்சிடுதுங்க. லேடிஸும் பாவம் என்ன பண்ணுவோம் நாங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு வேணால் தெரியும், உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், நீங்கள் ஆஃபீஸ் போயிட்டு வெளியே வரீங்கன்ட்டு. ஆனால் இந்த வீட்டில் இருக்கிற கஷ்டத்தையும் யார் புரிஞ்சுக்குவாங்க? வருஷம் முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் இது எப்படின்னா தங்க கூண்டுக்குள்ளே ஒரு கிளி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த லைஃப், ஹவுஸ் ஒய்ஃப் லைஃப். அந்த வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கிறதால எங்களுக்கும் தாங்க போர் அடிக்குது. ஏதோ சாட்டர்டே சண்டேன்னா கொஞ்சம் வெளியே கூட்டிகிட்டு போங்க. ஆனால் அதுவும் முடியறதில்ல, போக முடியறதில்ல. என்ன பண்ணுறதுன்றதாங்க ஒன்றுமே தெரியல. அதனால் தயவு செஞ்சு பொண்ணுங்களை கெட்ட வார்த்தையில் திட்டாதீங்க. திட்டுறது பூரா எங்கள் வார்த்தை எங்களையவே திட்டுற மாதிரி இருக்குது. தயவு செஞ்சு கெட்ட வார்த்தையில் திட்டாதீங்க. கெட்ட வார்த்தையில் திட்டுற எல்லா யார் திட்டினாலும், லேடிஸ் திட்டினாலும் சரி, ஜென்ட்ஸ் திட்டினாலும் சரி, அந்த வார்த்தைங்களுக்கெல்லாம் அர்த்தம் தெரியும். அர்த்தம் தெரிகிறப்போ ரொம்ப கேவலமாக இருக்குது. நம்மளை நம்மளே திட்டிக்கிறதா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. ஒரு கொஞ்ச நேரம் சிரித்து வாரத்தில் ஒரு நாள் இல்லைன்னா ரெண்டு நாள் ஒரு டைம் எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு மணி நேரம் ஒய்ஃபுங்களுக்கு கொடுக்கலாம். இல்லை வாமா, நீங்கள் நிறைய ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் போய் சாப்பிட வைக்காதீங்க, வேறு எங்கேயும் செலவு பண்ணாதீங்க. ஒரு கோவில் குளத்துக்கு வாமா போயிட்டு வரலாம். இல்லையா மாதம் ஒரு நாள் இந்த வா ஒரு கையேந்தி பவனில் ஒரு சின்னதாக ஒரு பரோட்டா வாங்கி கொடுத்தா, ரெண்டு இட்லி வாங்கி கொடுத்தா கூட சந்தோஷப்பட்டுக்குவாங்க பொம்பளைங்க. அவங்களுக்கு என்னென்னா அவங்க ஹஸ்பண்டோடு கொஞ்சம் நேரம் ஸ்பெண்ட் பண்ணணும், அதுதான். அது கூட ஒரு மாதத்துக்கு இல்லை ஒரு வா ஒரு அதிகபட்சம் ஒரு மாதம் இல்லைன்னா ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் கூட தாராளமாக செய்யலாங்க. ஒன்றும் அவ்வளோ ஒரு பெரிய விஷயமே இல்லை. நீங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களோட போகிறீங்க, உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸை பார்க்கலன்னா உடனே ஒரு வாரத்தில் ஒரு வாட்டி போய் அவங்கள பார்க்குறீங்கல்ல, நீங்கள் மைண்ட் ரிலாக்ஸ் ஆகிக்கிறீங்க. ஆனால் வீட்டில் இருக்கிற பொம்பளைங்க எப்படி தான் ரிலாக்ஸ் ஆகிறது சொல்லுங்கள் பார்க்கலாம். அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே உலகம் ஹஸ்பண்ட் மட்டும்தான், ஹஸ்பண்டு அந்த குழந்தைங்க. அதனால் எப்போவாவது டைம் கிடைக்கிறப்ப அவங்களையும் கொஞ்சம் வெளியே கூப்பிட்டு போங்க. திட்டாதீங்க. திட்டுறதால எந்த சொல்யூஷனும் இல்லை. உட்காந்து நல்லா பேசுங்க. ஒரு கொஞ்ச நேரம் ஒன்றும் இல்லை, என்ன சாப்பிட்டியாம்மா, இன்றைக்கி எப்படி போச்சு நாள், ஏதாவது ரொம்ப கஷ்டமாக, சரி அடுத்த நாள் ஏதாவது முடிஞ்சிச்சுன்னா உங்களால் ஒரு ஹெல்ப் செய்யுங்க. இதில் என்ன இருக்குது? யார் அது நம்ம வீடு, அதில் நம்ம வந்து ஹெல்ப் பண்ணுறதுல தப்பே இல்லை. அப்படி இருந்தால் தாங்க அவங்களுக்கும் உங்கள் மேலே, குழந்தைங்க மேலெல்லாம் பாசம் இருக்கும். அதனால் எல்லாருமே ஹாப்பியாக இருங்க. ரோட்டில் சண்டை போடாதீங்க. அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது பார்க்குறப்ப. எனக்கெல்லாம் உண்மையாகவே ஏன்டா இந்த கல்யாண வாழ்க்கை வந்ததுன்ற மாதிரி ஒவ்வொரு சமத்துக்கு ஆகிடுங்க. இப்போல்லாம் ஆறு மாதம் தாங்கிறதே பெரிய விஷயமா இருக்குது கல்யாணம். புரிஞ்சுக்கிட்டு கல்யாணம் பண்ணுங்கள். படித்த பிள்ளைங்க நீங்கள் எல்லாருமே. நல்ல ப கல்யாணம் புரிஞ்சுக்கிட்டு எல்லாமே நல்லதாக கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். பொண்ணுங்களும் சரி, பசங்களும் சரி. மொபைலை ஃபஸ்ட்டு தூக்கி கொஞ்சம் ஓரமாக வச்சிங்கன்னு சொன்னாவே ஓரளவுக்கு வீட்டில் பிரச்சனை வராதுங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கும். கொஞ்சம் உறவுகளை புரிஞ்சுக்கோங்க. எல்லா உறவுகளும் கெட்டவங்களே இல்லை. ஒரு கொஞ்ச நாள் நம்ம அவங்களோட பழகி ஒரு குடும்பத்தில் இருக்கிறவங்கள புரிஞ்சுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிரச்சனையே வராது. எதுவுமே புரிஞ்சிக்காமல் தாம் தூம் தாம் தூம்னு பேசணும்னு சொல்லி சொன்னால் அப்புறம் அந்த வாழ்க்கை எப்படிங்க நல்ல வாழ்க்கையாக அமையும்? அப்புறம் பிச்சுக்கிட்டு தாங்க போக பார்க்கும். தயவு செஞ்சு எல்லோரும் ஹாப்பியாக இருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க mutton biryani, chicken fry, butter milk, raita சாப்பிடலாம் வாங்க. பாய்.